ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல மகாலய பட்சத்தப்ப இரண்ய சிரார்த்தமாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அந்த இரண்ய சிரார்த்தத்துக்கு குறைஞ்சபட்சம் ஆறு பிராமணர்களை நம்ம கூப்பிடுறது அப்படிங்கிறது ஏற்ற ஒன்று. அந்த ஆறு பிராமணர்கள் எதுக்காக, அவங்கெல்லாம் யாரு, என்னவா பாவிச்சு அவங்கள கூப்பிடுறோம் அப்படின்றத பத்தி விளக்கம் பார்க்க போறோம். முதல் வந்து விஸ்வே தேவா, அதாவது இந்த தேவர்கள் நமது பித்ருக்களை அவர்களுடன் பூமிக்கு அழைத்து வருகிறார்கள். இந்த தேவர்கள் தான் நம்மளுடைய பித்ருக்களை பூமிக்கு அழைச்சு வராங்க கூட. அதனால அவங்க விஸ்வே தேவா அப்படின்னு சொல்லுவோம். தந்தை வழி மூன்று தலைமுறைக்கு தந்தை வழிக்காக ஒருத்தர், தாய் வழி மூன்று தலைமுறைக்காக ஒருத்தர், தாயின் தாய் மற்றும் தந்தையர் வழிக்கு மூணு பிளஸ் மூணு ஆறு தலைமுறைக்காக ஒருத்தர், காருணிக பித்திருக்கள் நெருங்கிய உறவினர்கள் நண்பர்கள், அதாவது கருணை உள்ளம் கொண்டவர்கள், காருண்யம் கொண்டவர்களை காருணிக பித்திருக்கள்னு சொல்றோம். நம்ம பதிவுல வந்து நிறைய விஷயங்கள் ஷார்ட்ஸாவும் போட்டிருக்கோம். ஓ, காருணிக பித்திருக்கள்னா யாரு, எப்படி பண்ணணும், இந்த ஸ்ரார்த்தம்னா என்ன, எல்லா விஷயமும் போட்டிருக்கோம். மகாவிஷ்ணு எல்லன்னு ஒண்ணு, அது வந்து ஸ்ரார்த்தத்தை பாதுகாப்பவர் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி ஆறு விஷயத்துக்கு ஆறு பிராமணர்களை கூப்பிடணும். மகாவிஷ்ணு அப்படிங்கிறதுக்கு பதிலா விஷ்ணுனுடைய பாதமோ அல்லது சால கிராமமோ இல்ல கூர்ச்சமோ வச்சு செய்யறது அப்படிங்கிறது உத்தமம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மகாலய பட்சத்துல நம்ம நம்மளுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவங்க, தெரியாதவங்க எல்லாருக்காகவும் நம்ம இரண்ய சிரார்த்தம்லாம் செய்யறோம். இப்ப அந்த மாதிரி உறவுகளுக்கு செய்யறோம் அப்படிங்கும்போது மந்திரங்கள் சொல்லுவாங்க சான்ஸ்கிரிட்ல, அதாவது சமஸ்கிருதத்துல. மகாலய பட்சத்துல உறவினர்களுடைய பெயர்கள் சமஸ்கிருதத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பதிவு. அப்பா வந்து பிது அல்லது பிதா அப்படின்னு சொல்லுவோம். அப்பாவுடைய அப்பா அதாவது தாத்தாவை பிதா மகா அப்படின்னு சொல்லுவோம். அப்பாவின் தாத்தாவை கொள்ளு தாத்தாவை பிரபிதா மகா, அம்மாவை மாது, அப்பாவின் அம்மாவை அதாவது பாட்டிய பிதாமகி, அப்பாவினுடைய பாட்டி அதாவது நம்மளுடைய கொள்ளு பாட்டிய பிரபிதாமகி, அண்ணனை ஜேஷ்ட பிராது அல்லது அக்ரஜா அப்படின்னு சொல்லுவோம். தம்பிய கனிஷ்ட பிராது அல்லது அனுஜா அப்படின்னு சொல்லுவோம். அண்ணனினுடைய மனைவி அதாவது அண்ணி மன்னிய பிராது பத்னி அல்லது பிராதுஜாயா அப்படின்னு சொல்லுவோம். அத்திம்பேர அக்காவுடைய ஆத்துக்காரரை ஆவ்ருத அப்படின்னு சொல்லுவோம். பெண்ணின் மகனை தௌஹித்ரன், பெண்ணினுடைய மகளை தௌஹித்ரி, பிள்ளையோட மகனா இருந்தா பௌத்ரன், பிள்ளையோடைய மகளா இருந்தா பௌத்ரி. மனைவியின் அண்ணன் தம்பி அதாவது மச்சினர்களை தேவரக, மாப்பிள்ளைய ஜாமாது, சித்தப்பாவை கனிஷ்ட பித்ரு அல்லது பித்ருவியக அப்படின்னு சொல்லுவாங்க. சித்திய கனிஷ்ட பித்ரு பத்னி அல்லது பித்ருவியா அப்படின்னு சொல்லுவாங்க. அக்காவினுடைய மகனா இருந்தா பாகினேயக, அக்காவினுடைய மகளா இருந்தா பாகினேகி. அம்மாவின் அப்பா மாதா மக, அம்மாவினுடைய அப்பாவின் அப்பா மாது பிதா மக.
அம்மாவினுடைய அப்பாவுடைய தாத்தா மாது பிரபிதாமக. அம்மாவினுடைய அம்மா மாதா மகி. அம்மாவினுடைய பாட்டி மாது பிதா மகி. அம்மாவினுடைய அப்பாவுடைய பாட்டி மாது பிரபிதா மகி. மாமனாரா இருந்தா ஸ்வசுரஹ, மாமியாரா இருந்தா ஸ்வஸ்ருஹு. மாட்டு பெண் அதாவது நாட்டு பெண்ணா இருந்தா மருமகளா இருந்தா ஸ்னூஷா. மாமாவை மாத்துலக, மாமிய மாத்துலானி. அப்பாவினுடைய அக்கா தங்கையா இருந்தா அதாவது அத்தைகளை பித்ருபகினி. அப்பாவினுடைய அக்கா தங்கைகளுடைய ஆத்துக்காரரை பித்ருபகினி பர்த்ரு. இது வந்து நம்ம சமஸ்கிருதத்துல நம்ம வீட்டுக்கு வந்து செய்து வைக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள். இந்த வார்த்தைகள்லாம் என்னன்னே நம்ம புரியாம சொல்லிக்கிட்டு இருப்போம். அந்த வார்த்தைகளுக்கு இந்த உறவுகள் தான் அர்த்தம் அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டதுனால உங்களோடையும் பகிர்ந்துக்கணும் ஆசைப்பட்டேன், பகிர்ந்துக்கிட்டேன். அனைவரும் இந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியத்தை சரிவர செய்து எப்படி முடியுமோ நம்மளுடைய வசதிக்கேற்றவாறு எப்படியாவது இதை செய்து பித்ருக்களை கரையேற்றணும், நம்மளுடைய சந்ததிகளை வாழ்வாங்க வாழ வைக்கணும், அவங்களுடைய ஆசீர்வாதம் வேணும், அவங்களுடைய சாபத்திலிருந்து வெளியில வரணும் அப்படின்னு இறைவனையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த உரையை இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.